நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இன்னைக்கு சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. கூலி படத்தோட படப்பிடிப்புக்காக தலைவர் வந்து தாய்லாந்து போகிறாங்க. அதனால தான் இன்றைக்கி சென்னை ஏர்போர்ட் வந்திருக்காங்க. சென்னை ஏர்போர்ட்டில் தலைவர்கிட்ட ஒரு சில கேள்விகளை பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. கூலி படத்தோட படப்பிடிப்பு எந்த அளவுக்கு முடிவடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்கும்போது எழுபது சதவீதம் முடிவடைஞ்சிருக்கு. அடுத்த கட்ட படப்பிடிப்பு வந்து பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரையும் நடக்குது அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. அதோடு நிறுத்தாமல் அரசியல் பற்றி, அதாவது இப்போ நடந்துகிட்ருக்கிற சம்பவங்கள் பற்றி தலைவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. தலைவர் வந்து அரசியல் பற்றி கேட்க வேணாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
இந்த செவன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ஷூட்டிங் இருக்கு. ஆ,
ஸ்ரீராம் கீழே இருக்குடா, டிஸ்பிளே தெரியல.
அரசியல் அரசியல் கேள்வி கேட்க வேண்டாம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். Okay, thank you.
தலைவர் கொஞ்சம் அப்படி டென்ஷனான மாதிரி சொன்னார்ல, கையை நீட்டி. உடனே பத்திரிகையாளர்கள்லாம் டைட்டில் அதை வச்சுட்டாங்க, விரல் நீட்டி Rajinikanth இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. பின்ன உங்களுக்கு எத்தனை தடவை தான் சொல்ல முடியும்? அவரும் ஒவ்வொரு டைமும் சொல்ல தான் செய்கிறாரு, அரசியல் பற்றிய கேள்வியை என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லாமல் நார்மலாக எப்பவும் போலவே இருந்திருந்தார் அப்படின்னா இந்த கேள்விக்கெலாம் அவர் பதில் சொல்லிட்டு தான் போயிருப்பார். இருந்தாலும் அவர் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு சூழ்நிலை காரணமாக வர முடியல. அதனால தான் அவர் அரசியல் பற்றியே பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கார். அவர்கிட்ட அரசியல் கேள்வியாக கேட்டு கான்ட்ரவர்சியை க்ரியேட் பண்ணுறது, இவங்க சேனலுக்கு டிஆர்பி ஏற்றிக்கிறதுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி கேள்வியை தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. எத்தனை தடவை தான் ஒரு மனுஷன் சொல்ல முடியும்? இவங்களுக்கெல்லாம் விஜயகாந்த் அவர்கள் சொன்னது தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பத்திரிக்கைக்காரங்களா நீங்கள் அப்படின்னு ஒரு காரியம் பண்ணாங்கல்ல, அதுதான்.